நெல்லி மரம்னு வச்ச காலத்துலேருந்து இன்னைக்கு தான் முதல் முறையாக ஊறுகாய் போட போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, யார் வேணாலும் டக்குன்னு பண்ணிடலாம். நான் எடுத்திருக்கிறது சிறுநெல்லி. இதை நல்லா அலசிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சிட்டா நல்லா வெந்து வந்துடும். ரொம்பவும் அவிக்க கூடாது, அப்புறம் அந்த விதை மட்டும்தான் இருக்கும், சதை இருக்காது. இது வேகும் போதே அந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாயை காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும், ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் மட்டும் கம்மியாக போட்டுக்கணும், ஏன்னா கசப்பு ஏறிடும். இது எல்லாம் வறுக்கிற வரைக்குமே அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ட்ரையாக அரைச்சிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப தூளாலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொரகொரப்பாக இருந்தால் தான் அந்த ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நெல்லிக்காய் முழுசு முழுசாக இருக்கா, ஆனால் இந்த அளவுக்கு வெந்து இருக்கணும். இப்போ இந்த நெல்லிக்காயை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இருந்தால் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா டக்குன்னு வீணாக போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தாளிப்புக்கு நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள் மறக்காமல் போடவும். அவ்வளோதான். அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக காரத்தூள், கலருக்காக காஷ்மீர் தூள் நம்ம பொடியாக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தூளையும் இதில் தூக்கி போட்டு நம்ம தாளிச்சோம்னா அந்த எண்ணெயை போட்டு நாலு குலுக்க குலுக்கினா சூப்பராக இது போல் ரெடி ஆகிடும். டேஸ்ட் உண்மையாக செம சூப்பராக இருந்துச்சு. நம்ம தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலுமே ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Okay friends, tata.